திருமணமான பெண் இறந்தால் அவர் பெயரில் உள்ள சொத்துக்கள் யாருக்கு சொந்தம்? உச்சநீதிமன்றம் அதிரடி உத்தரவு. அனைவருக்கும் வணக்கம். மனித குலத்தில் ஆண் பெண் என்ற இரு பாலரில் பெண்கள் மட்டும் தங்கள் வாழ்நாளில் இருவகை வாழ்க்கை கொண்டவர்களாக கருதப்படுகின்றனர். ஆம், தனது பிறப்பு முதற்கொண்டே திருமண காலம் வரை தனது பெற்றோர் இல்லத்தில் மகளாக ஒரு வாழ்க்கையையும், திருமண காலத்திற்கு பின்னர் மனைவியாக தனது கணவர் இல்லத்தில் ஒரு வாழ்க்கையையும் பெண்கள் வாழ வேண்டியவர்களாக உள்ளனர். இத்தகைய வகையில் இருவகை வாழ்க்கையை கொண்ட பெண்களுக்கு திருமணத்திற்கு முன், திருமணத்திற்கு பின் என்ற வகையில் இரு வேறுபட்ட அனுபவமும் வாழ்க்கை முறையும் உள்ள வகையில் அமைந்துள்ளது. இவ்வாறு தனது வாழ்நாளில் இரு வேறுபட்ட நடைமுறையை கடைபிடித்து வாழ வேண்டிய பெண்களுக்கு திருமணத்திற்கு பின் அவரது பிறப்பு சார்ந்த குலம், கோத்திரம் என்ற அனைத்து விஷயங்களும் மாறி வேறு ஒரு வகையினராய் மாறும் தன்மையினராய் உள்ள நிலையில் அப்பெண்ணின் சொத்துக்கள் திருமணத்திற்கு பின் யாருக்கு சொந்தமானவை என்ற விவாதத்தில் உச்ச நீதிமன்றம் வழங்கிய ஓர் அதிரடி தீர்ப்பு பற்றி இப்பதிவில் காண உள்ளோம். இதுவரை நமது That's all your Honour சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துவதுடன் லைக் கொடுத்து உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் ஷேர் செய்து நமது இந்த சமுதாய மேம்பாட்டு முயற்சிக்கு ஓர் அரணாக இருந்து ஆதரவு அளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன். வழக்கு நடைபெற்ற இடம் உச்சநீதிமன்றம், புதுடெல்லி. வழக்கின் சாரம்: திருமணமானதற்கு பிறகு கணவர் மற்றும் குழந்தைகள் இல்லாத நிலையில் ஒரு பெண் இறந்துவிடும் தருவாயில் அவர் பெயரில் உள்ள சொத்துக்கள் யாருக்கு சொந்தம்? அப்பெண் பிறந்த வீட்டிற்கா அல்லது அப்பெண் மணமுடிக்கப்பட்ட அவரது கணவர் குடும்பத்தினருக்கா என்ற விவாத நிகழ்வில் மாண்புமிகு நீதியரசர் அளித்த உத்தரவில் ஒரு பெண் திருமணமான பிறகு அவரது கோத்திரம் மாறிவிடுவதாக அறியப்படுகிறது. மேலும் திருமண காலத்திற்கு பின் ஒரு பெண் தனது அனைத்து தேவைகளுக்கும் கணவரையே சார்ந்து வாழும் தன்மை கொண்டவராக உள்ளார். இதனால்தான் திருமணம் முடித்து விவாகரத்து காலத்தில் ஒரு கணவரே அவரது அந்த மனைவிக்கு வாழ்நாள் முழுவதும் அவரது அடிப்படை தேவைகளை பராமரிக்கும் பொறுப்பிலிருந்து அவருக்கு ஜீவனாம்சம் அளிக்க வேண்டிய நிலையில் உள்ளார். இத்தகைய நிலையில் ஒரு பெண் திருமணமானதிற்கு பின் இறந்துவிடும் நிலையில் அவர் முழுக்க முழுக்க அவரது கணவர் வீட்டை சார்ந்தவராகவே கருதப்படுகிறார். எனவே அவர் சார்ந்து அனைத்து விஷயங்களும் மணமுடிக்கப்பட்ட வீட்டாருக்கே உரியதாகிறது. எனவே திருமணமான பிறகு கணவர் மற்றும் குழந்தைகள் இல்லாத நிலையில் ஒரு பெண் இறக்க நேரும்போது அவரது உடைமைகள், சொத்துக்கள் அனைத்தும் கணவரது குடும்பத்தாருக்கே சொந்தமானது என அதிரடி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சமுதாய குழப்பங்களுக்கு சட்டமே ஒரு நேர்த்தியான தீர்வு என்றால் அது மிகையாகுமோ?
That's all Your Honour. மீண்டும் புதிய சமுதாய சிந்தனை கருத்துக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.